வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இன்னைக்கு தேதி ஜனவரி 24ங்க, வெள்ளிக்கிழமை அன்றைக்கி கீழ திருப்பதியில் கொடுக்குற SSD TOKEN STATUS, அப்புறம் திருமலையில் சிஆர்ஓ லெவலில் அகாமடேஷன் ஸ்டேட்டஸ். அது தவிர இன்றைக்கி 300 சிறப்பு வழி தரிசனமும் அகாமடேஷனும் ஓப்பன் ஆகுது. ஆன்லைன் புக்கிங் 20 ஏப்ரல் மாதத்துக்கானது. அதனோட டீட்டெயில்ஸ் அதில் பார்க்கலாங்க. இப்போ கீழ திருப்பதியில் SSD token எப்படி கொடுக்குறாங்கன்னா, முதல் நாள் நைட்டு 9:30 மணிக்கே கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நேற்று காலையில் 23ஆம் தேதியிலேருந்து SSD token வழங்கப்படும் சொல்லி அறிவிப்பு வந்தது. 22ஆம் தேதி வந்தது. ஒரு நேற்று காலையிலாம் எதிர்பார்க்கும்பொழுது, ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா, 22ஆம் தேதி நைட்டு 9:30 மணிக்கு எல்லா கவுண்டர்லேயும் டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கம் போல் 3 இடத்துலையும் டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது அன்றைக்கி ஒரு நாள் தான் கூட்டமாக இருக்குங்கிறதுனால தொடரும்னு நினச்சோம். ஆனால் அதுக்கு அடுத்த நாள் 23ஆம் தேதி நைட்டு 9:30 மணிக்கு மறுபடியும் அதே மாதிரி டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது இப்படி தான் டெய்லி கொடுக்க போகிறாங்க போல இருக்குது. 9:30 மணிக்கு கீழே திருப்பதியில் உள்ள 3 இடத்துலையும் விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த 3 இடத்துலையுமே இரவு 9:30 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நேற்று 23ஆம் தேதி நைட்டு 9:30 மணிக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 10:30 மணிக்கு அவங்க ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்கள், 24ஆம் தேதி இன்றைக்கி தரிசனம் பார்க்கறதுக்கு மத்தியானம் 12 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 18,000 டிக்கெட்டு கொடுத்துருக்காங்க. இது நைட்டு 10 மணி 10:15 உள்ள ஸ்டேட்டஸுங்கிறது. அவங்க கொடுக்க ஆரம்பித்து ஒரு மணி நேரத்துக்கு அதுக்கப்புறம் உள்ள ஸ்டேட்டஸ் 18,000 டிக்கெட் அவைலபிள் இருந்தது. இது நைட்டு 9:30 மணிக்கு. இனிமேல் நீங்கள் வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷன் படி இது மாறுமான்னு தெரியலங்க. இன்றைக்கி உள்ள சுச்சுவேஷன் படி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தரிசனம் பார்க்கணும்னா நீங்கள் இன்றைக்கி நைட்டு திருப்பதியில் இருக்கணும். அப்படி இருந்தால் 9:30 மணி 10 மணிக்கு இருந்தீங்கன்னா டோக்கன் வாங்கிட்டு மறுநாள் மத்தியானத்துக்கு மேலே தரிசனத்துக்கு போகலாம். அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. மறுநாள் விடிய காலையில் ஸ்லாட்டு வந்து கொஞ்சம் கொடுக்குறாங்க. 3 மணி ஸ்லாட்டு, 4 மணி ஸ்லாட்டு கொடுப்பாங்க. அது எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியலிங்க. ஏன்னா அங்கே கொடுக்கும்போது 10:25 தான் அவங்க ஸ்டேட்டஸ் கொடுக்குறாங்க. கொடுக்கும்பொழுதே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 டிக்கெட்டு காலியான பிறகு தான் நமக்கு ஸ்டேட்டஸ் வருது. அதனால் விடிய காலையில் எவ்வளோ டோக்கன் கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஆனால் நேற்று 23ஆம் தேதி நைட்டு கொடுத்துருக்காங்க. 24 இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே தரிசனம் பார்க்கறதுக்கு 18,000 டோக்கன் காலை நைட்டு 9:30 மணிக்கு அவைலபிள் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் காலையில் 5:10க்கு மறுபடியும் ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்கள், இன்றைக்கி நைட்டு மணி 10 மணி ஸ்லாட்டு மட்டும் அவைலபிள் இருக்குது. 18,000 டிக்கெட்டில் கிட்டத்தட்ட ஒரு 16,500 டிக்கெட் போயிடுச்சு. மீதி 1,600 டிக்கெட்டு நைட்டு 10 மணி ஸ்லாட்டில் மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது. மீதி எல்லா டோக்கனுமே கொடுத்து முடிச்சுட்டாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 24 முடிஞ்சோடனே அடுத்து 25ஆம் தேதி ஸ்லாட்டு கொடுக்குறாங்க. 25ஆம் தேதி ஸ்லாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். விடிய காலையில் 3 மணி 4 மணி 2 ஸ்லாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 8,000 டிக்கெட் 7,500 டிக்கெட் கொடுக்குறாங்க. 25ஆம் தேதி இன்றைக்கி உள்ள 24 இன்றைக்கி 25 நாளை காலையில் சனிக்கிழமை காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு 3 மணி 4 மணி ஸ்லாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 7,500 டிக்கெட் இப்போ இஷ்யூ பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் 5 மணி 6 மணி ஸ்லாட்டில் மறுபடியும் ஒரு 5,500 டிக்கெட் கொடுக்குறாங்க. 24ஆம் தேதி இன்னைக்கு காலையில் 25ஆம் தேதி மத்தியானம் வரைக்கும் ஸ்லாட் போட்டு இப்போ டோக்கன் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் வாய்ப்பு இருக்கவங்க திருப்பதியில் டிக்கெட் வாங்கிங்க. ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையிலும் டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று வழக்கம் போல் 3000 டோக்கன் நேற்றையும் கொடுத்தாங்க. 11:30 மணி 12 மணி வரைக்கும் கூட இந்த டோக்கன் அவைலபிள் இருந்ததுங்க. 11:40க்கு அவங்க ஸ்டேட்டஸ் கொடுக்கும்போது 700 டிக்கெட் அதில் அவைலபிள் இருந்தது. அது வந்து அன்றைக்கே தரிசனம் பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது இன்றைக்கி நீங்கள் 6 மணிக்கு மேலே அங்கே டோக்கன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் அதில் போய் டோக்கன் வாங்கினோம்னா இன்றைக்கே போய் தரிசனம் பார்க்கலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் அதில் இருக்குது.
இப்போ திருப்பதியில் கொடுக்குற டோக்கன் பாருங்கள், SSD token இன்றைக்குள்ள ஸ்லாட் நைட்டு 10 மணி ஸ்லாட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு நாளைக்கு மத்தியானம் தரிசனம் பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் அதே நீங்கள் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதைக்கு நீங்கள் இப்போ டேரெக்டாக போய் நாலு டிக்கெட் வாங்கிட்டு போனோம்னா இன்றைக்கே தரிசனம் பார்த்துட்டு வரலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. ஆவரேஜாக அந்த ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் 3000 டோக்கன் கொடுப்பாங்க. இந்த நடைபாதைக்கு போகிறதுக்கு திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து டிடிடியோட இலவச பஸ் இருக்குது. அது தவிர APSRTC bus, share auto அந்த மாதிரி நிறையா வசதிகள் இருக்குங்க. வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. அலிப்பிரி நடைபாதை மாதிரி அங்கேயும் லக்கேஜெலாம் கீழே கொடுத்துட்டு மேலே வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அங்கே வந்து 3000 டோக்கன் கொடுக்குறாங்க. இன்றைக்கே சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி கொடுக்குறாங்க. அப்புறம் திருமலையில் உள்ள அகாமடேஷன் ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. சிஆர்ஓ அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், சிஆர்ஓ திருமலான்னு. அதில் வந்து இன்றைக்கி காலைல 5:30 மணிக்கு அந்த ஸ்டேட்டஸ் இது. இந்த கவுண்டர் வந்து காலைல 5 மணிக்கே திறந்துருவாங்க. அப்போ திறக்கும் பொழுது 50 ரூபா 100 ரூமில் 1011 ரூம் அவைலபிள் வந்துருக்குங்க. கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு 500 ரூம் கிட்டத்தட்ட காலி ஆயிடுச்சு. இது அரை மணி நேரத்துக்குள்ளாரே 500 ரூம் கிட்டத்தட்ட அலாட்மெண்ட் ஆயிடுச்சு. இன்னும் 645 ரூம் இன்னும் அவைலபிள் இருக்குங்க. 645 ரூம்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு 7 மணி வரைக்கும் வந்து இங்கே பதிவு பண்ணுறவங்களுக்கு கூட ஒரு மணி நேரத்தில் ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. திருமலைக்கு ஆன்லைனில் அகாமடேஷன் எடுக்க முடியல, நேரடியாக தான் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் விடிய காலையில் 7 மணிக்குள்ள நீங்கள் வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு மணி நேரத்தில் ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வேணுங்கிறவங்க அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி ரூம் எடுத்துங்க. பட் 1000 ரூபா 1518 ரூமில் இன்றைக்கி அவைலபிள் இல்லை. காலையில் இல்லை, திரும்ப மத்தியானத்தில் கொடுக்குறாங்கன்னு தெரியல. காலையில் எதுவும் அவைலபிள் இல்லைங்க. திருமலையில் ஏப்ரல் மாதம் தரிசனம் பார்க்கறதுக்கு இன்றைக்கி வந்து 300 ரூபா சிறப்பு தரிசனம் ஓப்பன் ஆகுதுங்க. காலைல 10 மணிக்கு 300 ரூபாய் சிறப்பு தரிசனம் டோக்கன் ஓப்பன் ஆகுது. இது வந்து இந்த ஸ்லாட் டைம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் 2 மணிக்கு மேலே தான் கொடுப்பாங்க. 2, 4, 5, 7, 8, 9, 10ன்னு வரிசையாக 10 மணி வரைக்கும் கொடுப்பாங்க. ஒரு மணி நேரத்தில் அப்ராக்சிமேட்டாக ஒரு 2500 டோக்கன் கிட்டத்தட்ட கொடுப்பாங்க. இது வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 20,000 பேருங்க. மொத்தத்தில் இந்த மாதம் பூரா பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் 4.5 லட்சம் டிக்கெட் கொடுப்பாங்க. 4,40,000 டிக்கெட்டு, 4,38,000 டிக்கெட்டு, எபோவ் 4 lakhs தாங்க. கண்டிப்பாக அவ்வளோ டோக்கன் கொடுப்பாங்க. இது நம்ம வந்து 300 ரூபா டிக்கெட். இது ஒரு லாகின் பண்ணி 6 பேர் வரைக்கும் டிக்கெட் எடுக்க முடியும். நீங்கள் 6 பேருக்கு மேலே இருந்தால் 2 லாகின் பண்ணணும். 2 ஃபோன் நம்பர் வச்சு 2 லாகின் பண்ணால் தான் எடுக்க முடியும். ஒரு லாகினில் மேக்ஸிமம் 6 பேர் வரைக்கும் நீங்கள் டிக்கெட் எடுக்க முடியும். 6 பேருக்கும் வந்து அவங்களுடைய பெயர், ஆதார் கார்டு எல்லாமே டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கணும். அட்ரஸ் மட்டும் ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். பேமெண்ட் ஆப்ஷன் வந்து ஜிபே பேமெண்ட் ஃபஸ்ட்டு அதான் காட்டுறாங்க. அதுக்கப்புறமா கார்டு பேமெண்ட்லாம் காட்டுறாங்க. உங்களுக்கு ஜிபே வாய்ப்பு இருந்ததுன்னா உடனே அதில் பண்ணுங்கள். கொஞ்சம் ஈஸியாக பேமெண்ட் பண்ண முடியும். கார்டு பேமெண்ட்னா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இதே ஜிபேனா கொஞ்சம் சுலபமாக வேலை முடியும். அதனால் வாய்ப்பு இருந்தால் ஜிபே யூஸ் பண்ணிங்க. இது வந்து ஏப்ரல் மாதத்துக்கான புக்கிங். எல்லா நாளும் ஓப்பனில் இருக்குங்க. அது இடையில பிரேக்லாம் இருக்காது. எல்லா நாளும் ஓப்பனில் இருக்கும். இதோட ஸ்லாட் டைமிங் பார்த்துங்க, மத்தியானம் 2 மணிக்கு மேலே தான். இந்த 2 மணி ஸ்லாட் வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க, கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு அதுதான் புக் ஆகும். உங்களுக்கு நீங்கள் நைட்டை திரும்பி வந்துடணும், தங்குற மாதிரி பிளான் இல்லைன்னா கரெக்டாக நீங்கள் 2 மணி ஸ்லாட் பிளான் பண்ணி எடுத்துங்க. 2 மணி 4 மணி ஸ்லாட் எடுத்தால் கூட சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துடலாம். இல்லை நைட்டு அங்கே ஹால்ட் பண்ண போகிறோம், பொறுமையாக தான் வரலான்னா 7 மணி 8 மணிக்கு மேலே ஸ்லாட் போட்டு பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக புக் பண்ண முடியும். ரொம்ப பரபரப்பு இருக்காது. எடுத்த உடனே நீங்கள் டைம் மாற்றி மாற்றி போடாமல் கரெக்டாக நீங்கள் 7 மணி 8 மணிக்கு மேலே ஸ்லாட் போட்டிங்கன்னா ஃப்ரீயாக டிக்கெட் எடுக்கலாம், நிதானமாக எடுக்க முடியும். வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிங்க.
மேக்ஸிமம் 2 மணி ஸ்லாட்டை எல்லோரும் ட்ரை பண்ணுறாங்க. அது எதுக்காகனா, ஒன்று வந்து நைட்டு தங்காமல் திரும்ப வந்துடலாங்கிறது ஒன்று. ரெண்டாவது அந்த ஸ்லாட்டில் போனால் மேக்ஸிமம் 3 மணி 3:30 மணிக்கெல்லாம் தரிசனம் பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு மேக்ஸிமம் ஒரு டைம் கிடைக்குதுங்க. அது வாய்ப்பு சீக்கிரம் சமயத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, மத்தியானம் 1 மணிக்கு போனால் கூட அலோவ் பண்ணிடுறாங்க. 2:30 மணி 3 மணிக்கெல்லாம் வெளியிலே வந்துடுற மாதிரி சில சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதனால் நிறைய பேருக்கு ட்ரை பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும்னா ட்ரை பண்ணி எடுத்துங்க. ஆனால் ரொம்ப சீக்கிரமாக அது புக் ஆகிடுங்க. அது இது ஷார்ப்பாக 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். 9:55க்கு லாகின் பண்ணி ரெடியாக இருந்தீங்கன்னா கரெக்டாக 10 மணிக்கு அதில் டைம் மாறும்போது நீங்களும் கிளிக் பண்ணிங்கன்னா உடனே நீங்களால் டிக்கெட் எடுக்க முடியுங்க. இதுக்கு அடுத்தது மத்தியானம் அக்காமடேஷன் ஓப்பன் ஆகுதுங்க. எல்லாரோட எதிர்பார்ப்பும் அக்காமடேஷன் தான். ஏன்னா தரிசனம் வந்து தனித்தனி நிறைய சேவைகள் இருக்குது. எலக்ட்ரானிக் டிப்பு, ஆர்ஜித சேவா, அங்க பிரதட்சணம், சீனியர் சிட்டிசன், விஐபின்னு நிறைய தரிசன வகைகள் இருக்குது. ஆனால் அக்காமடேஷன் ஒன்று தான். திருமலையில் ஒரே ஒரு அக்காமடேஷன் தான். அதுவும் டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் அக்காமடேஷன் மாற்றின பிறகு ரொம்ப பரபரப்பாகி போச்சுங்க அது. இப்போ திருமலையில் இல்லைன்னா திருப்பதியில் எடுக்கலாங்கிற ஆப்ஷன் வந்திருக்கு. வேணா மாற்றி எடுத்துக்கலாம். அங்கேயும் டிக்கெட் இருக்கிறதுனால கன்ஃபார்மாக நம்மளால் திருப்பதியில் எடுக்க முடியும். அதுமாதிரி இருக்குது. இப்போ திருமலை பற்றி டீட்டெயில் இதில் பார்க்கலாங்க. திருமலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அக்காமடேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து லொக்கேஷன் கேட்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா திருமலை, அதுக்கப்புறம் திருப்பதியில் வந்து வித்து டிக்கெட்டு, திருப்பதியில் வித்தவுட் டிக்கெட் இருக்கும், கடைசியில் தலகோணான்னு இருக்கும். இதில் திருமலை நீங்கள் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா உடனே நேராக என்ன செய்யணும்னா புக்கிங் ஹிஸ்ட்ரிக்கு போங்க. புக்கிங் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா உங்களோட டிக்கெட் காட்டும். ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் தான் ஃபஸ்ட்டு அதில் காட்டும். நீங்கள் 300 டிக்கெட் எடுத்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு டிக்கெட் இருக்கும். டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா கீழே புக் அக்காமடேஷன் நல்லா பளிச்சுன்னு ஒரு காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மினிமம் 2 பேர் இருந்தால் தான் அதை அக்செப்ட் பண்ணுங்கள். அதனால் வந்து 2 பேரை காட்டும். அது ரெண்டையும் கிளிக் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் கொடுத்தீங்கன்னா டேட்டு ஓப்பன் ஆகும். டேட்டில் பாருங்கள், அதில் வந்து உங்களுக்கு என்றைக்கு நீங்கள் தரிசனத்துக்கு போகிறீங்களோ அன்றைக்கும் அதுக்கு மொதல் நாளும் ஓப்பன் ஆகும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஏப்ரல் 10ஆம் தேதி நீங்கள் தரிசனத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டீங்கன்னா 9ஆம் தேதியும் 10ஆம் தேதியும் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு எந்த டேட்டில் அங்கே இருந்து வசதியோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிங்க. 300 டிக்கெட் எடுத்தீங்கன்னா நைட்டு தங்குற மாதிரி இருந்தால் 10ஆம் தேதி காலையில் போய் எடுக்கிற மாதிரி பாருங்கள். 11ஆம் தேதி காலை வரைக்கும் நீங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணிங்க. இல்லை மற்ற சேவைகளை பொறுத்து நீங்கள் பிளான் பண்ணிங்க. அது நீங்கள் எத்தனை மணிக்கு நீங்கள் திருப்பதி போகிறீங்க, திருமலையில் திரும்ப திரும்ப ரிட்டர்ன் வர போகிறீங்க, அதை பொறுத்து தான் நீங்கள் முடிவு பண்ண முடியும். ஆக்சுவலாக அதில் ஓப்பன் ஆகிறது நீங்கள் என்றைக்கு தரிசனம் டிக்கெட் எடுத்தீங்களோ அன்னைக்கும் அதுக்கு முதல் நாளும் ஓப்பன் ஆகும். ஸ்பெஷாலிட்டி தரிசனம் பற்றி சொன்னேன். நீங்கள் வந்து அதை தவிர வேறு சேவைகள் எடுத்தீங்கன்னு வச்சுங்க, ஸ்பெஷாலிட்டி தரிசனம் காட்டும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா வரிசையாக அந்த மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா வரிசையாக அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். என்னென்ன சேவைகள் இருக்கோ எல்லா சேவையும் வந்துகிட்டே இருக்கும். அதில் பாருங்கள், அடுத்த ஒன்று தள்ளிட்டே வாங்க, ஆர்ஜித சேவான்னு இருக்கு பாருங்கள். ஆர்ஜித சேவை, அந்த ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், கல்யாண உற்சவம்லாம் எடுத்தாங்கன்னா இந்த ஆர்ஜித சேவை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு டிக்கெட் காட்டும். அதில் என்ன விர்ச்சுவல் சேவையில் டிக்கெட் இருந்தீங்கன்னா அந்த விர்ச்சுவல் சேவை கிளிக் பண்ணுங்கள். அதில் உங்கள் டிக்கெட் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் காட்டும். இல்லை சீனியர் சிட்டிசன் வந்து அதில் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் தான் ஃபஸ்ட்டு காட்டும். அதில் அந்த கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்கள் டிக்கெட் இருந்தால் உங்கள் அக்காமடேஷன் எடுக்க முடியுங்க. வாய்ப்பு இருக்குங்க, அந்த மாதிரி டிக்கெட் எடுத்துங்க. தரிசன டிக்கெட் இருந்தால்தான் நம்ம அக்காமடேஷன் தெரிஞ்சு போன பிறகு நீங்கள் இந்த மாதிரி தான் எடுக்க முடியும். இதை நீங்கள் கரெக்டாக கிளிக் பண்ணணுங்க. நீங்கள் அக்காமடேஷன் ஓப்பன் பண்ணாலும் டேரெக்டாக அதுவே வரும். அதில் புக் அக்காமடேஷன் ஆப்ஷனுக்கு அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக டேட் ஓப்பன் ஆகும். அதில் டேட்டை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷன் வந்துருங்க. பேமெண்ட் ஆப்ஷனில் வழக்கம் போல் ஜிபே காட்டும். அதில் நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள். 100 ரூபா ரூம் வந்தால் 600 ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். 1000 ரூபாய் இருந்தால் 2000 ரூபா பண்ணுற மாதிரி இருக்கும். 1518னா டபுளாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு அக்காமடேஷன் எடுத்துங்க. இதுவும் அப்படி தாங்க, 2:55க்கு லாகின் பண்ணி ரெடியாக இருங்க. ரொம்ப ரொம்ப டஃப்பாக தாங்க கிட்டே இருக்குது திருமலையில் அக்காமடேஷன் எடுக்கிறது. ஆனாலும் கிடைச்சிட்டு தான் இருக்குது, கிடைக்காமலாம் இல்லை. ஒரு மாதமாக எல்லாரும் ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ ரூம் அவைலபிள்னு காட்டும். திருப்பதியில் எவ்வளோ அவைலபிள் இருக்குது, திருப்பதியில் எவ்வளோ அவைலபிள், திருமலையில் எவ்வளோ அவைலபிள் இருக்குது, இந்த மாதிரி தனித்தனியாக எல்லாத்தையும் காமிச்சிட்டு தான் இருக்காங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி டிக்கெட் எடுத்துங்க. சப்போஸ் திருமலையில் எடுக்க முடியல, மிஸ் ஆகிடுச்சு, எல்லாமே ரெட் கலர் வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு அப்படின்னா உடனே திருப்பதியில் எடுங்க. திருப்பதியில் சீனிவாசம் இருக்குது, மாதவம், விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸ் மூணுமே இருக்குது. மூணுமே பார்த்தீங்கன்னா டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் அங்கேயும் அக்காமடேஷன் கிடைக்கும். அதில் எடுத்துங்க. திருமலைக்கு நேரடியாக வந்து பார்த்துக்கலாம். இல்லை திருமலையில் வந்து டேரெக்டாக கூட நீங்கள் எடுக்கலாம். இங்கே வந்து தரிசனத்துக்கு ரூம் போட்டு இங்கே தரிசன டிக்கெட்டை வச்சு இங்கே ரூம் போட்டு தங்கிக்கிட்டு அப்புறம் மேலே தங்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா விடிய காலைல திருமலைக்கு வந்தீங்கன்னா அங்கே நேரடியாக போய் ரூம் எடுத்துக்கலாம். இங்கே எடுத்துட்டோம் அங்கே எடுக்க முடியாதுங்களா இல்லையா, எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேரடியாக போய் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி எடுத்துங்க. அக்காமடேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்குங்க. அதனால் கரெக்டாக ஷார்ப்பாக ஓப்பன் பண்ணுங்கள். எல்லாமே அவங்க ப்ரொசீஜர் படி போனீங்கன்னா உங்களால் ஈஸியாக டிக்கெட் எடுக்க முடியுங்க. ஒரு ஆள் நீங்கள் டிக்கெட் எடுத்தீங்கன்னா உங்களால் அக்காமடேஷன் எடுக்க முடியாது. அங்கே பிரச்சனை பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி சிங்கிளாக பண்ணி தான் உங்களுக்கு வந்து புக் அக்காமடேஷன் அப்படிங்கிற ஆப்ஷனே வராது. அதை ஓப்பன் பண்ணி டிக்கெட் வருமே தவிர அதில் புக் அக்காமடேஷனுங்கிற பாக்ஸை பார்த்தீங்கன்னா அது வந்து பிளராக தான் இருக்கும், பளிச்சுன்னு இருக்காது. நம்ம பளிச்சுன்னு இருந்தால் தான் மட்டும் தான் நம்ம கிளிக் பண்ணால் டேட் ஓப்பன் ஆகும். அதனால் அக்காமடேஷனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தாங்க இருக்குது. இன்னைக்கு காலைல 300 சிறப்பு தரிசன டிக்கெட்டு காலைல 10 மணிக்கு ஓப்பன் ஆகுது. திருமலை திருப்பதி ரெண்டுக்கும் சேர்த்து அக்காமடேஷன் மத்தியானம் 3 மணிக்கு ஓப்பன் ஆகுது. தேவை உள்ளவர்கள், டிக்கெட் உள்ளவர்கள் ரூம் எடுத்துங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.